யாழ்ப்பாணம் குருநகரை பிறப்பிடமாகவும் வல்வெட்டித்துறையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குயின்டன் அமலதாஸ் தமையாம்பிள்ளை அவர்கள் 23/8/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற தமையாம்பிள்ளை சிவமாலை மரியே செல்வம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற தேவராசா தெரேசம்மா லட்சுமி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், காலம் சென்ற நொயிலின் அமலதாஸ் அவர்களின் பாசமிகு கணவரும், ரஜீந்திரகுமார் கஜேந்திரன், ஜெனிபர் எபி, ஷோபா, றொசான் ஆகியோரின் அன்பு தந்தையும், சுந்தர், கயன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலம் சென்றவர்களான தங்கராணி, செல்வராணி, பிரேமதாஸ் மற்றும் லீலா, சுசிதாசன், இதயராணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், இதயராயூ, அக்னேஸ், ஜெயந்தி, செபஸ்டியான், நடராசா, மேரி இமல்டா(மஞ்சுளா), காலம் சென்ற மேரி கியேரியா, மேரி ரெஜினா பபாச்சி, ஃபட்டிசியா நாய்ஸி, ஆண்டன் ராபர்ட், ஆண்டன் ராபின்சன் ராஜ்குமார், ஆண்டன் ரொஹான் பாபு ஆகியோரின் அன்பு மைத்துனரும், துளசிகா, ஜெசித்தன், ஆதீஸ், சரத், ரித்திகா ஆகியோரின் பாசமிகு பாட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.